இரத்தினபுரி வைத்தியசாலையில் வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பு. உலக தெங்கு தின கொண்டாட்டம் முல்லைத்தீவு. தசாப்தத்துக்கு பின் இலங்கை வரும் இத்தாலியின் உயர்மட்ட அதிகாரி. பிரபாகரனை தப்பி வைக்க மஹிந்த முயற்சி செய்தார், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. இரத்தினபுரி போதனா வைத்தியசாலை பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பிரச்சினை தொடர்பாக சுகாதார அமைச்சு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக முன்னர் இணங்கிய போதிலும் அதிகாரிகள் இதனை செயல்படுத்த தவறியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இன்று காலை எட்டு மணி முதல் நாளை காலை எட்டு மணி வரையான காலப்பகுதியில் இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டுள்ளது. எவ்வாறாயினும் அவசர மற்றும் உயிர்காக்கும் சிகிச்சைகள் வழமை போல இடம்பெறும் என்பதுடன் ஏனைய நாளாந்த சேவைகள் அனைத்தும் பாதிக்கப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை அதிகாரிகள் தங்கள் பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. அதன் செயலாளர் சிரேஷ்ட விரிவுரையாளர் சாரதத்த இலங்கசிங்க தங்கள் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்குமாறும் ஜனாதிபதியிடம் கோரியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் நாடே சுபிட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தரு வளம் உலக தெங்கு தின கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடமாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கரில் தென்னை பயிர்ச்செய்கையை மேற்கொள்ளும் நோக்கில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படுவதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டளவில் இந்த எண்ணிக்கை ஐம்பதனாயிரம் ஏக்கராக அதிகரிக்கப்பட உள்ளது. இதற்கு இணையாக வடக்கில் முதலாவது விதை தேங்காய் உற்பத்தி அலகு ஜனாதிபதியின் தலைமையில் பழைநகரில் ஆரம்பித்து வைக்கப்படுகின்றது. புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு எதிரே உள்ள பகுதியில் தென்னை அபிவிருத்தி சபையால் நடத்தப்படும் தெங்கு தொடர்பான கண்காட்சியும் ஜனாதிபதி திறந்து வைத்தார். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளும் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்தாலியின் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புக்கான பிரதி அமைச்சர் மரியா திரிபோடி நாளை புதன்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். சுமார் ஒரு தசாப்தத்தில் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படும் அதி உயர்மட்ட விஜயம் இதுவென தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி நாளை முதல் அவர் எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர் தனது விஜயத்தின் போது இலங்கை இத்தாலி அரசியல் ஆலோசனைகளின் ஆரம்ப அமர்வில் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுடன் இணைத்தலைமை தாங்குவார் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அரசியல் ஆலோசனை பொறிமுறையை நிறுவுவது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான உரையாடலுக்கான கட்டமைக்கப்பட்ட செயற்பாடு சட்டகத்தை வழங்குகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான ராயதந்திர உறவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் நிறுவப்பட்டன. மரியா திரிபோடி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை சந்திப்பதுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்துடன் கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவசர கால போர் நிறுத்தத்தை அறிவித்து விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனை தப்பிக்க அனுமதித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பேரவையின் கருத்தை கருத்தில் கொள்ளாமல் மஹிந்த ராஜபக்ச இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் போர் நிறுத்தத்தை அறிவித்தமைக்காக காரணத்தை மஹிந்த விளக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். மினுவங்கொடையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் எவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து குறிப்பிடுகையில், ராயபக்சக்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அடிக்கடி கூறினாலும் போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை தெளிவாக கூறுமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு சவால் விடுக்கின்றேன். மஹிந்த ராஜபக்ச ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் திகதிகளில் போர் நிறுத்தத்தை அறிவித்தார். பாதுகாப்பு பேரவையில் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம். எனினும் எங்களின் பேச்சை மீறி நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்தார். அந்த போர் நிறுத்தத்தின் போது விடுதலை புலிகள் எங்களை ஒழுங்கமைத்து தாக்கினர். எமது ராணுவம் நான்கு முதல் ஐந்து கிலோமீட்டர் பின்வாங்கியது. சுமார் ஐநூறு வீரர்கள் கொல்லப்பட்டனர். அந்த போர் நிறுத்தம் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் தப்பியோட கொடுக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் சோல்ஹெய்ம் போன்றவர்களுடன் பேச்சுவார்த்தை நடாத்தினர். இருப்பினும் தப்பியோடுவதற்கு பதிலாக பிரபாகரன் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி கொண்டு பாதுகாப்பு படைகளை தாக்கினார். ராயபக்சக்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக அடிக்கடி கூறினாலும் போர் எவ்வாறு முடிவுக்கு வந்தது என்பதை மஹிந்த தெளிவாக கூற வேண்டும் என சவால் விடுப்பதாக அவர் மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் முன்னெடுத்துள்ள போராட்டம் காரணமாக இன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகிலுள்ள ஒரு வழி பாதையின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டம் காரணமாக காலி முகத்திடலில் இருந்து கொள்ளுப்பட்டி நோக்கி செல்லும் வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் ஆறு பேருக்கு ஜனாதிபதி செயலகத்தில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.